உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் வணிக போராளி கொளத்தூர் த.ரவி அவர்களின் அறிவுறுத்தலின்படி கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் தவெக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலால் 41 பேர் உயிரிழப்பு ஏற்பட்டதை ஒட்டி மத்திய சென்னை மாவட்ட தலைவரும் அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச் சங்கத்தின் நிறுவன தலைவருமான முனைவர் வே.செல்வநாயகம் ஏற்பாட்டில் உயிரிழந்த 41 பேரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். இதில் வழக்கறிஞர் ராம்குமார் காளிமுத்து சுப்பிரமணி சீதா கோபாலகிருஷ்ணன் ராஜேந்திரன் மேஸ்திரி பரமானந்தம் பிரபு வெங்கட்ராம் பிரதீஷ் ஜெகன் ஆறுமுகம் மற்றும் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் அண்ணன் கொளத்தூர் ரவி அவர்கள் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கரூரில் நடந்த 41 பேர் உயிரிழந்ததற்காக எங்கள் மாநில தலைமை அலுவலகத்தில் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினோம். அதன் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வியாபாரிகளை அந்த சோக நிகழ்வில் அஞ்சலி செலுத்தும் விதமாக எங்கள் மாநில தலைவர் அண்ணன் கொளத்தூர் ரவி அவர்கள் அறிவுறுத்தினார்கள். அதனை முதன் முதலில் எங்கள் மத்திய சென்னை மாவட்டத்தின் தலைவர் அன்பு அண்ணன் செல்வநாயகம் அண்ணன் அவர்கள் தலைமையில் மாவட்ட செயலாளர் அண்ணன் காளிமுத்து அவர்கள் முன்னிலையில் தற்பொழுது அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் சார்பாக அதன் நிறுவன தலைவர் அண்ணன் முனைவர் செல்வநாயகம் அவர்கள் ஏற்பாட்டில் இப்பொழுது மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினோம். இந்த கொடுந்துயரில் நாங்கள் வியாபாரிகள் மிகுந்த மனவேதனை அடைந்திருக்கின்றோம் என்பதை வார்த்தைகளால் வடிவமைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய சோகத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறது. இதில் எங்கள் வணிகர் தமிழ்நாடு அனைத்து வணிகர்கள் பேரமைப்பு மிகுந்த கவலை கொள்கிறது. இனி இது போன்ற அசௌகரியமான சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்காத வண்ணம் பொதுமக்களும் அரசியல் கட்சிகளும் பாதுகாப்புடன் செயல்பட வேண்டும் என்பதை இந்நேரத்தில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் அண்ணன் கொளத்தூர் ரவி அவர்கள் சார்பாகவும், மாவட்ட தலைவர் அண்ணன் செல்வநாயகம், மாவட்ட செயலாளர் காளிமுத்து அண்ணன் அவர்கள் சார்பாகவும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களது ஆன்மா இறைவனடி இளைப்பாற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொள்கின்றோம்.
துயர சம்பவம் நடந்தது இல்லையா? இந்த மாதிரி நிகழ்வுகள் இனி நடந்தால் அதற்கு அரசு என்ன மாதிரியான செயல்பாடுகளில் இறங்க வேண்டும்?
முதல் முறையா முதல் செய்தியா வந்து அவங்களுக்கான அடிப்படை வசதிகள், தண்ணீர், அதை கண்டிப்பா தந்திருக்கணும். அந்த சரௌண்டிங்ல ஒரு 3-4 கிலோமீட்டருக்கு எந்த கடைகளுமே திறக்க முடியாத அளவுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருந்தது. அந்த கட்சி உறுப்பினர்களால இருந்ததுனால கடைகள் திறக்க முடியல. இல்லைன்னா கடைகள் திறந்தா நிறைய தண்ணிகளாவது வந்து மக்களுக்கு கொடுத்துருக்க முடியும். அந்த அரசியல் கட்சிகள் அந்த தண்ணீருக்கான ஏற்பாடு அடிப்படையான செஞ்சு கொடுத்துருக்கணும். அது பெரிய தவறு. அது போக எல்லாருக்கும் உணவுகள் சரியா வந்து கொடுத்துருக்கணும். குறித்த நேரத்தில் அந்த தலைவர்கள் வந்திருக்கணும். இப்ப நாங்கெல்லாம் எங்க தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்கள் பேரமைப்பின் மாநில தலைவர் ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம்னா அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வந்து அந்த இதை செய்வாங்க. அதே மாதிரி இப்போ முந்தா நேத்து நிகழ்ச்சி நடத்துனாங்கன்னா தொடர்ச்சியா நாங்கள் நடந்துகிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு குறித்த நேரத்துக்குள்ள தலைவர்கள் வரணும், அடிப்படை வசதிகளை செஞ்சு தரணும். அதுலயும் குறிப்பா தண்ணீர், உணவை கண்டிப்பா செஞ்சு கொடுத்துருக்கணும்.
தொண்டர்கள்லாம் ஒழுங்கு நடவடிக்கையா வந்து அங்க நடக்கலைன்னு கேள்வி சொல்றாங்க. அது பத்தி என்ன?
அது தொண்டர்கள்ன்றது சின்ன பசங்க, அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியாது. அதனுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்களை சரியா வழி நடத்திருக்கணும். அது அவங்களுடைய உள்கட்சி விஷயம், அதை அவங்க பார்த்துக்கிட்டோம். ஆனா ஒரே விஷயம் என்னன்னா, பொதுமக்கள் ரொம்ப விழிப்போட செயல்படணும். 18 வயசு கீழே இருக்கவங்களை கூட்டிட்டு வரக்கூடாது, குறிப்பா குழந்தைகளை கூட்டிட்டு வரக்கூடாது. இதெல்லாம் பொதுமக்கள் விழிப்போட நடந்துக்கணும். மாநில சட்டப்பிரிவின் தலைவராக தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்கள் பேரமைப்பின் சட்ட ஆலோசகராக பயணித்துக் கொண்டிருக்கின்றேன் வழக்கறிஞர் குமார்.